இந்த விருகம்பாக்கத்துல விஜய் அவர்கள் போட்டிட்டா ஜெயிப்பாருங்களா?
ஜெயிக்க மாட்டாருப்பா, அதெல்லாம் வேஸ்ட்டுப்பா. அதுதான் நான் சொல்லுவேன். அவ்வளோதான், என்னால் சொல்ல முடியாது. நான் எதனா சொல்ல நீங்க என்ன? அவர் எப்படிப்பா ஜெயிப்பாரு? நீயே சொல்லுப்பா. காலங்காலமாக வரவங்களாம் விட்டு அவருக்கு ஓட்டு போடுவாங்க. நான் தான் ரசிகர் போட்டாலும் மற்ற பொதுமக்களை போட வேணாவா? நீயே சொல்லு, ஜெயிப்பாரா? ஜெயிக்க மாட்டார்.
ஃப்ரீ பஸ்ன்னு சொன்னாங்க. ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பஸ் நிற்கிறாங்க. அந்த பஸ் காலியாக போனால் கூட நாங்கள் காசு கொடுத்து போகும்போது ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து கூட்டமாக தொங்கிட்டே போனாலும் நின்று ஏற்றுவாங்க. இப்போ ஃப்ரீ அந்த பஸ் காலியாக போனால் கூட ஏற்ற மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் அவர் நின்று பார்க்கவும் மாட்டேங்கிறாங்கல்ல, அப்புறம் எதுக்கு ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லணும்?
அடுத்து விஜய் வந்தாருன்னா ஆண்களுக்கும் இலவச பேருந்து விடுவாருங்களா?
அது நமக்கு தெரியாது இல்ல. அவர் என்ன விடுறாரோ அது அவருக்கு தானே தெரியும், நமக்கு எப்படி தெரியும்? ஆனா அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும். அவருக்கு என்னன்னாலும் அவருக்கு தான் ஓட்டு.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.